Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம சேனலில் டாக்ஸை பற்றின எந்த வீடியோவும் இல்லை. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், எங்கள் ஸ்பைக்கை வந்துட்டு நான் காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்பைக்கி அப்படிங்கிறது ஒரு காக்டெயில் பேர்டுங்க. அதிகமாக நான் அவங்களை வந்துட்டு எந்த வீடியோவும் நான் அதிகம் காட்டுனது கிடையாது. இவ வந்துட்டு ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட இருக்கிறா. எத்தனை வருஷமாக இருப்பா ஏக்கண்ணே? எத்தனை வருஷமாக இருப்பா?
4 years.
4 வருஷம் இருக்கும்ல?
3 years.
ஒரு 4 வருஷமாக இருப்பா ஸ்பைக்கி நம்ம கூட. இன்றைக்கி வந்துட்டு ஸ்பைக்கி வந்துட்டு உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். ஸ்பைக்கி ஆக்சுவலாக இப்போ வந்துட்டு ஸ்பைக்கியோட கூண்டு வந்துட்டு இப்படி தான் இருக்குது. ஒரு 20 நாள் ஆயிடுச்சு இதை க்ளீன் பண்ணி. சரி, இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அவளோட கேஜியும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இவளை திறந்து விடணும் அப்படின்னாவே கதவு ஜன்னல் எல்லாமே சாத்திட்டு தான் திறந்து விடுறதா இருக்குது. அதில் தான் நம்ம அம்முலு இவளுக்கெல்லாம் இருக்கையில் திறந்து விட்டோம் அப்படின்னா அங்கேயும் பறக்குவாளா, பறக்கும்போது கீழே உட்காரும்போது ஓடி போய் இதுக்கு பிடிக்குதுங்க. அம்முலு பிடிச்சி அப்போ ஒன் டைம் கேஜை க்ளீன் பண்ணும்போது இந்த வேலையெல்லாம் பண்ணேன் நான் நம்ம அம்முலு. இப்போ வந்துட்டு நான் கேஜெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இவளை திறந்தோட போகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் என்னமோ தெரியல, மேடம் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு அவளை வெளியே திறந்து விடலாம். அம்மளை உள்ள வா, நான் கதவை சாத்துறேன். வா வா.
வச்சிருக்கியா?
ம். ஸ்பைக்கோட கூண்டு இப்படி தாங்க இருக்குது. ஒரு 20 நாள் ஆயிடுச்சு நான் க்ளீன் பண்ணி. இப்போ வந்துட்டு இவ்வளோ நாஸ்தியாக இருக்குது. பார்த்துட்டு இருக்கிற அம்மளு மைனரு எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்போ ஸ்பைக்கு வெளியே வருவா அப்படின்ட்டு. ஏய்
அம்மா கொத்துறா.
கடிக்க மாட்டா, விடு விடு, நான் எடுத்துக்கிறேன்.
நான் தூக்குறேன்.
வா கண்ணு, வாடி தங்கம்.
வரமாட்டேங்கிறேன். பட்டு பா, வெளியே வா பட்டு.
இவளை அடிக்கடி வெளியே திறந்து விடணும், இல்லைன்னா வச்சுக்க இந்த மாதிரி தான் பண்ணுவாள். பயப்படக்கூடாது, அம்மாட்ட என்ன பயம்? ம் சரி சரி. இங்கே திரும்பி திரும்பி கோவம். அடிக்கடி திறந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்துட்டு அது என்ன சொல்லுவாங்க, டேர்ம் ஆயிடுவாங்கல்ல, டேர்ம் ஆவாங்க. இவன் நல்லா டேர்ம் ஆன bird தான். இப்போ கொஞ்ச நாளாக கூண்டுலேயே வச்சுருக்குறோம் அப்படிங்கிறதுனால அடிக்கடி திறந்து விடுறதில்ல. இனிமேட்டு வந்துட்டு நம்ம ஸ்பைக்கையும் அடிக்கடி திறந்து விட்டு வீடியோ போடலாம். ஓகே சரி. என்ன கோபம்?
ஆமா முத்துக்கிட்டா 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 முத்துக்கிட்டா.
இந்த வேலை தான் வேணாங்கிறது. ஏய் ஏய் அமுலு, ஒரு புடிதான் பாவம்.
ஏய் அமல் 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 அமல், இங்க வாடி போடி. ஸ்பைக்கி பாபா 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 கூப்பிடு.
ஸ்பைக்கி பா, அடியா அடியா,
ஸ்பைக்கி பாபா கூப்பிடு பாபா.
எங்க இருக்க?
இங்க தான் இருக்கா.
இங்க வந்துட்டியா?
மைனருக்கு தெரியல யாருன்னு. இல்லை இல்லாட்டி நீ காட்டா செட்டை அம்மா போயே.
ம் சரிப்பா. ஒடியா ஒடியா ஒரே ஒல்லி ஆயிட்டேன். சரிப்பா. ம் இங்கே உட்காந்துக்க. இங்கே பறந்து போயிடாத, உட்காந்துக்க. என்னோட கூண்டெல்லாம் க்ளீன் பண்ணுறேன்.
இந்தா தண்ணி குடி.
ம்
இந்தா தண்ணி இந்தா.
மைனரே பிடிச்சிடாதடா, ஒரு கப்புன்னு விட்டுருமா.
ஏய் போ. தண்ணி தண்ணி தாகம் குழந்தைக்கு.
ம் டேய் மைனரே விடுறா. ஏ அவன் நம்ம பாப்பா, நீ எல்லாம் இப்போ வந்தவன்.
அதெல்லாம் உங்களுக்கு அக்கா தெரியுமா? 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே 4 மாசத்துக்கு முன்னாடி நீ வந்துட்டு என்ன வாண்டு காட்டுற.
அவளாம் அக்கா உனக்கு. 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்தவன். ஏன் ஏறி உட்காந்துக்கிட்டா மைனரு? யாரா புதுசாக திறந்து?
ஓ
அமுலு ஏதோ பண்ணிடாதடி.
பாரு அக்கா.
நம்ம தொடர்ந்து திறந்து விட்டு இருந்தோம் அப்படின்னா ஸ்பைக்கி அமுலு எல்லாம் பழகிக்குவாங்கல்ல. சரி பார்த்துக்க, நான் அந்த கூண்டை க்ளீன் பண்ணிடுறேன். சிக்கிலே நாங்கள் இவ்வளோ வாங்கிட்டோம். ஃபீமேலாக மேலா அப்படின்னே தெரியல. குட்டியாக வாங்கும்போது முடியே முளைக்காது. அந்த ஸ்டேஜில் இருக்கிறத இவ்வளோ நாங்கள் வாங்கினோம். அப்புறம் கொஞ்ச நாளாக என்னாச்சு அப்படின்னா ஒரு 6 மாதம் அளவில் வந்துட்டு 6 மாதம் இருக்கும். இவளுக்கு வந்துட்டு இவ்வளோ நாளாக பேரே வாங்கலை. சரி இருக்கட்டும், நம்ம கையில் தூக்கி வச்சு டேர்ம் பண்ணி வளர்த்திக்கலாம் அப்படின்ட்டு தான் ஆசையாக வச்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு முட்டை போட்டுருச்சு இந்த பிள்ளை. 6 மாதம் இருக்கும்ல, ஒரு 4-5 மாதம் இருக்கும். அந்த கேப்பில் வந்துட்டு முட்டை போட்டுருச்சு. அப்புறம் எங்களுக்கு பார்த்ததும் ஒரே ஆச்சரியம், என்னடா இவளுக்கு பேரே இல்லையே எப்படி முட்டை போட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சைனை கட் பண்ணுற வேலையெல்லாம் நல்லாவே செய்வாங்க. பேரையிலேயே எப்படா முட்டை போட்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சொன்னாங்க பேர்ட்ஸ்லாம் இந்த மாதிரி வேலை பண்ணுவாங்களாம். அப்புறம் ஃபஸ்ட் டைம் முட்டை போட்டுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கேப்பில் வந்துட்டு ரெண்டாவது டைமும் முட்டை போட்டுச்சு. இப்போவும் இவளுக்கு ஒரு பேர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு பேர் வாங்கினா இவ செட் ஆவாளா, இல்லை இதே ஏஜில் உள்ள பேர் வாங்கணுமா, இல்லை இதை விட சின்ன பையனாக வாங்கினா கூட செட் ஆகிக்குவாங்களா என்னன்னு தெரியல. அதை வந்துட்டு விசாரித்து பார்த்துட்டு தான் இவளுக்கு ஒரு பேர் வாங்கி விடணும். இது மாதிரி செயினெல்லாம் கட் பண்ணுற வேலையெல்லாம் நல்லாவே செய்வாங்க. இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட சன்கனர் பேர்ட்லாம் இருந்துச்சு. ஒரு 2 பேர் வச்சுருந்தோம். அப்புறம் வந்துட்டு அவங்கள சேல் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வீரான்னு சொல்லிட்டு ஒருத்தனை வாங்கினோம். அவனும் அப்படி தான் சிக்காக தான் வாங்கினோம். அந்த ஹேண்ட் ஃபீடிங் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவன் என்னாச்சு அப்படின்னா பறந்து பழகிற அந்த சமயத்தில் வந்துட்டு அவனுக்கு ஃபுட்டு கொடுக்கலான்ட்டு கேஜிலிருந்து வெளியே திறந்தேன். அப்போ வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு ஃப்ளை பண்ண பழகிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கலந்துட்டு ஃபுட்டு கொடுக்கலான்னு வெளியே திறக்கும்போது அவன் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பறந்து போய் கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்ததும் ஒரு மாதிரி ஃபிக்ஸ் மாதிரி வந்துருச்சு. அது வந்துட்டு உடனே ஸ்பாட்லேயே அப்படியே இறந்துட்டான். அது பார்த்தது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ எப்படி என்னோட அமுல் இருக்கிறாளோ அப்போ வந்துட்டு அவன் பேர் வீரா, அவன் தான் இருப்பான் என் கூட. குட்டியிலேருந்தே குழந்தையிலேருந்தே நம்ம கையில் ஊட்டி ஊட்டி வளர்த்துனதுனால அது வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அப்படின்ட்டு. அதனாலே இவ்வளோ அதிகமாக வெளியே திறந்துடவே பயமாக இருக்குது. ஏன்னா கூண்டுலேயே இருக்கிறதுனால பறக்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாறுறாங்களா. அப்போ வந்து இங்கே பார்த்தீங்களா, அம்பளுக்குள்ள பார்த்துட்டு இருக்கா. பறக்கிறதுக்கே கொஞ்சம் தடுமாறுறாங்களா, அப்போ வந்து கொஞ்சம் கீழே ஏதாவது விழுந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குது. அவள் கூண்டுக்குள்ளே இப்போ இருக்கா. இப்போல்லாம் வந்துட்டு மேடம் ரெண்டாவது டைமும் முட்டை விட்டுட்டா ஒரு பேர் வாங்கணும். இந்த பிள்ளைங்களுக்கு இந்த பேர்டை பொறுத்த வரைக்கும் இந்த வேலை தான் பண்ணுவாங்க. கம்பளை வந்து கட் பண்ணிடுவாங்க, சைனை கட் பண்ணுற வேலை. ஃபஸ்ட்டு ஒரு டைம் சன்கனூரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பேர்டு அவனை வச்சு இந்த மாதிரி தான் விளையாண்டுக்கிட்டு இருப்போம். அப்போ என்னாச்சு அப்படின்னா, ஒரு கம்மலில் வந்துட்டு அழகாக ஒரு ஜிமிக்கி மாதிரி ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு குண்டு மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கோம் அந்த கம்மலில். அதை கடிச்சு துப்புனா முழுங்கினானே தெரியாது, மிஸ் ஆயிருச்சு. அப்புறம் இதே மாதிரி தான் ஒரு செயினை வந்துட்டு கட்டே பண்ணிட்டான். அது வந்துட்டு கட் பண்ணது ரொம்ப நாளாக கவனிக்கவே இல்லை நான். அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி ஏறி உட்காந்து விளாண்டுட்டு இருக்கும்போது தான் ஒரு 2-3 இடத்துல கட் பண்ணியிருந்தான். அப்புறமா அதை போய் நான் மாற்றினேன். இந்த மாதிரி ஆளுங்களாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஸ்பைக்கியோட கூண்டு இப்படி தான் இருக்குது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு க்ளீன் பண்ணி, அதனால் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. இவளுக்கு வந்துட்டு நாங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, தெனை கொடுக்குறோம், அப்புறம் சன்ஃப்ளவரு சீடு கொடுக்குறோம், அப்புறம் கார்ன் கொடுக்குறோம், கொத்தமல்லி, புதினா, வெஜிடபிள் இருந்தால் வெஜிடபிள் கட் பண்ணி போடுவோம். இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டுட்ருக்கா.
ஸ்பைக்கி, இங்க வா, இங்க வா நீ.
இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப படு மோசமாக தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த கால்சியம் அந்த இது பேர்ட்ஸுக்கெல்லாம் அது வைப்பாங்க. இதோட சரியான பேர் என்ன?
Calcium stone.
Calcium stone மாதிரி. இது வந்துட்டு கொறித்து அப்படியே சாப்பிடுவாங்க. அது வந்துட்டு கால்சியம், பேர்ட்ஸுக்கு வந்துட்டு கால்சியம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் போன டைம் க்ளீன் பண்ணும்போதே இந்த முட்டையை வந்துட்டு இதெல்லாமே நம்ம ஸ்பைக்கி விட்ட முட்டை தான். அதை க்ளீன் பண்ணவே இல்லை நான். ஏன்னா க்ளீன் பண்ணலை அப்படிங்கிறத விட இது எடுத்துட்டு ஒரு நாள் ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போது இது எடுத்தேன். எடுத்துட்டு போய் தேடினா, ஒரு மாதிரி தேடுனா, அதனால் வந்துட்டு சரி இருக்கட்டும், புள்ள பாவம் ஆசையாக கூடயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன்.
இது ஏது பொம்மை?
ஆ
ஏது?
பழசு.
அது என்னது? பொட்டுக்கடலை. அது
பொட்டுக்கடலை.
முட்டை விட்ருக்குதா?
புதுசா பழசா?
அதெல்லாம் வருஷ கணக்குல
எப்போ?
ஏய், இது புது போட்டுக்கிறதா பழசா?
முட்டை அது 2 டைம்
புதுசா பழசா?
பழசு முட்டை. அது 2 டைம் முட்டுருச்சு.
ஆ, குஞ்சு பொரிக்கல.
குஞ்சு பறிக்காது, அதுக்கு வந்துட்டு இது இல்லைல்ல.
இந்த முட்டை என்ன பண்ணுவீங்க?
முட்டை சும்மா அதில் வந்துட்டு கருவெல்லாம் இருக்காது.
ஆ,
அது குருவிங்க அப்படிதான் விடுமா.
அது என்ன பண்ணுறது?
அது சும்மா அவ்வளோதான், வேஸ்ட்டு தான். அதுக்கு ஒரு ஜோடி ஒன்று வாங்கி விடணும்.
என்ன சரி,
ஃபேன் போடுறேன்.
ஃபேன்.
வச்சு குஞ்சு பொரிக்கிற மாதிரி இருந்தா பரவாயில்ல.
அப்பா
முட்டை வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவீங்களா?
பொம்மை டீ போடு.
போடு
ஏய்யா.
வேஸ்ட்டு தான் அது.
ஏய்யா.
க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அம்மா அவரெல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்களும் என்ன பிள்ளை இவ்வளோ முட்டை இருக்குது, இப்போ ஜோடி எல்லாமே எப்படி முட்டை போடுது அப்படிங்கிற மாதிரி கேள்வி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. சில பறவைகள் இந்த மாதிரி தான் பண்ணுமா, எனக்கே இது ஆரம்பத்தில் புதுசாக தான் இருந்துச்சு, அப்புறம் விசாரிக்கும் போது இப்படிலாம் இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது வந்துட்டு குஞ்சு பொரிக்காது, அந்த ஜோடியோடு இருந்தால் தான் அந்த கரு குஞ்சு பொரிக்கிறதுக்கான அந்த கரு உள்ளே இருக்கும், இது வந்துட்டு சும்மா முட்டை மட்டும்தான் குஞ்சு பொரிக்காதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அடடா இவ்வளோ முட்டை இருக்குதே, இதெல்லாம் குஞ்சு பொரிச்சிச்சுன்னா எவ்வளோ குஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த முட்டையெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஆசையாக இருக்குது, சீக்கிரமாக இவளுக்கு ஒரு பேர் ஒன்று வாங்கி விட்டு இதையும் நம்ம ப்ரீடு பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை எனக்குள்ளே வந்துருச்சு. அப்படியே பேசிக்கிட்டே டீ குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன் க்ளீன் பண்ணிக்கிட்டே. அப்புறம் அவர் மாமியார் எல்லோரும் வந்தாங்களா, அப்புறம் அப்படியே வீடியோவை ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு என்ன சொன்ன என்ன சொல்லலன்னு கூட தெரியல. இவ தான் எங்கள் ஸ்பைக்கிங்க. இனிமேட்டு வெளியே கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு பழக்கணும். கூண்டுக்குள்ளேயே விட்டுட்டு என்னைக்காவது ஒரு நாள் தூக்குறதுனால ஆள் வர மாட்டேங்கிறா, பயப்படுறா, பயந்துக்கிட்டு ஓடுறா. அதில் தான் முட்டையெல்லாம் விட்டு ஆள் பெரிய மனுஷி ஆகிட்டால, அதனால நம்மக்கிட்ட வந்துட்டு அதிகமாக பழக மாட்டேங்குது. அந்த பாசம் இருக்குது, அந்த பழைய பழசு அந்த பாசம் இருக்குது. ஆனால் இப்போ புதுசாக தூக்குறதுக்கு ஒரு மாதிரி பண்ணுறா. இனிமேட்டு அடிக்கடி தூக்கி அவளை வந்துட்டு வெளியே கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்க விடணும். அம்மளுக்கும் மைனருக்கும் கொஞ்சம் பயமாக இருக்குது. சும்மா விளையாட்டுத்தனமாக போய் போட்டு அமுத்துனா கூட அவள் பறவை தானே, ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. திடீர்னு கழுத்து கிழுத்து ஏதாவது முதிச்சிட்டாங்க அப்படின்னா கூட பிரச்சனையாயிரும். அதுவும் எங்கள் அம்மா அம்முலெல்லாம் ரொம்ப மோசமானவ. வேற குட்டிங்களே வேற பீகிளோ இல்லை மற்ற குட்டிங்களே இருந்தாலே அவங்கள திறந்து விட்டு விடும்போது இவ என்ன பண்ணுவானா, எங்கள் அம்முலு போய் அவங்க மேலே போய் ஆசை அப்படி படுத்துக்குவா. அந்த குட்டிங்க வீச்சு வீச்சுன்னு கத்துங்க. அந்த மாதிரி இது இவளை பண்ணிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமமாயிரும். கதவு திறந்துருக்குது, இல்லைன்னா திறந்து விடலாம். இருட்டாயிருச்சு. சாயந்தரம் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன், அப்புறம் அவங்க வந்துட்டு போகிறதுக்குள்ள நைட்டே ஆயிடுச்சு. ஃபேன் வேற ஓடுது. ஓகேங்க, எங்கள் ஸ்பைக்கை நான் காட்டணும்னு நினச்சேன், காட்டிட்டேன். இனிமேட்டு வந்துட்டு அதிகமாக எங்கள் ஸ்பைக்கை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அவளுக்கு வந்துட்டு ஒரு பேர் ஒன்று வாங்கி விடணும். பேர் வாங்கி விட்டாலும் செட் ஆவாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ வந்துட்டு சீக்கிரமாக இவளுக்கு வந்துட்டு ஃபுட்டு தண்ணி எல்லாமே வெளியே எடுத்துட்டேன். புதுசாக எல்லாமே மாற்றி வச்சுட்டு இந்த வீடியோவை முடிச்சிடலாம். இந்த வீடியோ வந்து ஒரு ஜாலியாக ஒரு கேஷுவலாக நடந்த ஒரு கிளிப்பிங்ஸோடு இருந்திருக்கும். இனிமேட்டு வந்துட்டு நம்ம ஸ்பைக் அடிக்கடி நம்ம நிறைய வீடியோஸில் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.